மாணவர்களின் பேச்சு திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயிரிழ்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றத்தில் பால் குடிப்பு என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கேன் அளவற்ற அருளால் அன்புடையும் அல்லாஹரின் திருநாமம் கூறி தொடங்குகிறேன் பிரிவுகளை நான்கு வகையாக பிரிக்கலாம் ஒன்று நன்மை மட்டும் செய்யும் மாணவர்கள் இரண்டு பாவம் மட்டும் செய்யும் சைத்தான்கள் மூன்று நன்மையும் பாவமும் செய்யும் மனிதர்கள் நான்கு நன்மை பாவம் இரண்டையும் செய்ய தெரியாத உயிரினங்கள் இதில் மூன்றாவது வகையாக இருக்கிற நமக்கு அல்லாஹ் தாலா பலகீனத்தையும் கொடுத்திருக்கிறான் புத்திசாலித்தனத்தையும் கொடுத்திருக்கிறான் நம்மிடம் இருக்கிற பலகீனத்தால் நாம் பாவம் செய்து விடுகிறோம் ஆனால்

உண்மையில் எவன் தன் பலதீனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காக அல்லாஹ் நம் பாவமளிப்பு தேடுகிறானோ அவன்தான் புத்திசாலியாக இருக்க முடியும் எவன் தன் நிலையை உணராமல் பாவத்திலேயே உணகிக் கிடைக்கிறானோ அவனை விட அறிவில்லாதவன் உலகத்தில் யார்

நதிகளை ஏற்படுத்துறைவன் கூறுவதில் சிறப்பை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் பிழைப்பு தேடுகிற நம்மை பார்த்து இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக கண்மணி நாயகம் சொல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள் எனவே நாம் அதிகமாக பாவமளிப்பு தேடுவோம் அல்லாஹவின் அன்பை பெறுவோம் அல்லாஹ் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்துவானாக ஆமீன் ஆமின் யாரும் அஸ்லாம் அலைக்கும் அஹ்லாஹி பரகாத்தூ